அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பதினாறு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது தவிர்க்க வேண்டியது, இது போல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்போங்க. நாளும் பொழுதும் நல்லதா இருந்தாக்கா தெரிஞ்சுக்கிட்டாலும் தெரிஞ்சுக்காட்டியும் பரவாயில்ல. ஏதாவது ஒரு சின்னதா சங்கடம் வருது, தடை வருது, இப்படி ஏதாவது இருந்தாக்க நம்ம கொஞ்சம் சூதானமா இருக்கலாம் இல்லையா? அப்படிதாங்க. ஸோ ஒரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது இது தெரிஞ்சுக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையை நடத்த கொஞ்சம் உதவிகரமா இருக்கும். அந்த வகையில இந்த நாளிற்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரே வாட்டில சொன்னாக்க உங்களுடைய ஏமாற்றங்கள் விலகக்கூடிய நாள் தான். இன்னும் ரொம்ப நாளா ஒருத்தங்க ஏமாத்தி இருப்பாங்க, அது கண்டுபிடிச்சிருவீங்க. ரொம்ப நாளா நீங்களே வந்து ஏதாவது ஒரு விஷயத்த தப்பா நம்பி இருப்பீங்க, அது நீங்க இன்னைக்கு புரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல சுபமுகூர்த்த தினமா இருக்கு. இதோட வைஷ்ணவ ஏகாதசி இருக்கிறதுனால இன்னைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ஏதாவது நல்ல காரியங்களை செய்யினாலும் உகந்த நாளா இருக்கிறதுனால தாராளமா செய்யுங்க. ஆனா எது செய்யறதாலும் சரிங்க, அதிகாலையில தொடங்குங்க. சரிங்களா? சரி, எல்லாத்துக்கும் மேல நான் ஒவ்வொரு வாரமும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். சூரிய பகவான் எந்த அளவுக்கு உங்களுடைய ஜாதகத்துல வலுவை சேர்க்கிறாரோ அந்த அளவுக்கு நீங்க நல்லா இருப்பீங்கன்னு. சோ நம்முடைய ஜாதகத்தை பாக்குறதுக்கு வாய்ப்பு இருந்தா பாக்கலாம். அப்படி இல்லாட்டி எனக்கு எதுவுமே தெரியாதுமா, அப்படி ஒரு ஜாதகம் கூட என்கிட்ட இல்லைன்னு சொல்றவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. சோ அப்படி ஏதாவது இருக்கு அப்படின்னாக்கா சிம்ம ராசின்னு தெரியும் இல்லைங்களா? சிம்ம ராசி ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இல்ல சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்கன்னு ஏதாவது தெரியும் அப்படின்னா பொத்தாம் பொதுவா சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணிடுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் என்ன கேட்டா அனுதினமும் நீங்க சூரிய பகவான் நமஸ்காரம் பண்றது சிறப்பு. அப்படி தவற விட்டாலும் அவருக்கு உரிய நாளான அந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்வதால உங்களுக்கு நாளும் பொழுதும் சிறப்பாக இருக்கும். குறிப்பா பண கஷ்டம், மன கஷ்டம், உறவுகள்ல சிக்கல், குடும்பத்துல கூடிய சண்டை சச்சரவு, இது எல்லாமே சரியாகும். அந்த சூரிய பகவான் போல வாழ்க்கை பிரகாசிக்கும். ஓகேங்களா? இதோட இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது கோயிலுக்கு போற ஐடியா இருந்தா கண்டிப்பா பக்கத்துல கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. துளசி மாலை வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை அருந்திட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டுல கூடிய எல்லாருக்குமே பருகு கொடுங்க. அதே போல அந்த துளசி தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. அங்க கொடுக்கக்கூடிய துளசியை வந்து நம்முடைய பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல, நகை நட்டு வைக்கக்கூடிய இடங்கள்ல, இல்ல ஏதாவது தொழில் பண்றீங்க, வியாபாரம் பண்றீங்க, வியாபார ஸ்தலங்கள்ல வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த துளசி இலைகளை வைக்கிறதுனால நமக்கு செல்வ நிலை மேம்படும். இதோட இன்னைக்கு சூரிய பகவானை எப்படி வழிபாடு செய்யணும்? தண்ணீரை ஒரு குறையில்லாத ஒரு சொம்பு நிறைய நீரை கொண்டு போய் சூரிய பகவானுக்கு படைச்சு வழிபாடு பண்ணணும். அதாவது வந்து நீர் படைத்து வழிபாடு பண்றது. ஞாயிற்றுக்கிழமையில பொதுவாக சூரிய பகவானை வழிபாடு செய்யறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். உதிக்கும் போது மட்டும் இல்ல, சூரிய பகவான் மாலையில அஸ்தமனம் ஆகுறப்போ வழிபாடு செய்தாலும், சூரிய பகவான் நமஸ்காரம் செய்தாலும் தடையில்லாத வெற்றிகளை கொடுக்கும். மன உளைச்சல்ல இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமையில கட்டாயம் சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அதே போல கடன் பிரச்சனை மாட்டிட்டு இருக்கீங்க, தீராத கடன் பிரச்சனை அப்படின்னா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு சில பரிகாரங்கள் சொல்றேன். அதே போல வாழ்க்கையில மகிழ்ச்சி செழிப்பெல்லாம் பெறணும்னாலையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். நெல்லிக்காய் மரத்துக்கு தண்ணி ஊத்துங்க. பின்னாடி அந்த நெல்லிக்காய் மரத்தை வந்து கை கூப்பி வணங்கி வழிபாடு செய்யுங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகமாகும். அதே போல வீட்டுல வந்து எப்பவுமே செல்வ நல நல்லா செழிப்பா இருக்கணும் அப்படின்னாக்கா லக்ஷ்மி தேவி ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு பண்ணுங்க. அதே போல லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடித்தமான தேங்காய் பருப்பு இருக்குங்களா, அதை வந்து நெய்வேத்தியமா வச்சு நீங்க லக்ஷ்மி தேவி வழிபாடு செய்யறதுனால கடன் சிக்கல்கள் விலகும். இதுடன் ஞாயிற்றுக்கிழமையில விவசாயிகளுக்கு அல்லது மண் பாண்டம் செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வெள்ளை நிற சட்டை இல்ல வெள்ளை நிறத்துல வேஷ்டி சட்டை கூட நீங்க கொடுக்கலாம். இது கொடுப்பதால உங்களுக்கு தொழில் வளர்ச்சி பெறும், பணவரவு அதிகமாகும். கூடவே இந்த ஞாயிற்றுக்கிழமையில வாழ்க்கை செழிப்பா இருக்கணும் இல்லையா, மஞ்சள் மற்றும் இரண்டு ஏலக்காயை சேர்த்து ம் உங்க கூடயே வச்சுக்கோங்க. மறுநாள் அந்த ஏலக்காயும் மஞ்சளையும் கொண்டு போய் நீங்க எந்த கோயில்கள்ல கொடுக்க முடியுமோ கோயில் உண்டியல்ல போட்டு உங்களுடைய வேண்டுதலை முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி காணிக்கையா இந்த மஞ்சளையும் ஏலக்காயும் சேர்த்து நீங்க செலுத்துவதால உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட சிக்கல்களும் தீர்ந்து போகும். அதே போல கண் திருஷ்டி அதிகமா இருக்கு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான் பெரும் பிரச்சனை. மண் விளக்கு எடுத்துக்கணும். அதுல வந்து கற்பூரம் அப்புறம் ஆறு கிராம்பு சேர்த்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டியும் விலகும். ஸோ இந்த நாள்ல உங்க வழிபாடு இப்படிதான் இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல இந்த நாள் நீங்க எப்படி தொடங்கணும் தெரியுமா? இந்த வழிபாடுலாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து வாயில போட்டுக்கோங்க. இந்த கற்கண்டு எந்த அளவுக்கு உங்க நாக்குல வந்துட்டு இனிமையை கொடுக்குதோ, இனிப்பு சுவையை சேர்க்குதோ, அந்த அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். கண்டிப்பா அமையுங்க. சரிங்களா? சரி, இப்போ வந்து இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்மராசி அன்பு சொந்தங்கள் உலகத்துல எங்க இருந்தாலும் சரிங்க, எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பரிபூர்ணம் மனசார வேண்டிக்கிறேங்க. வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாள் முதல் விஷயம், குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருந்தா ஒரு மனுஷனுக்கு அதை விட வேற என்னங்க சந்தோஷம் இருக்கு? சோ அந்த வகையில கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும், முகப்பொழிவு கூடும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். புதியவங்க நண்பர்கள்லாம் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலித்தமாகும். உத்தியோகத்திலுமே உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சொல்லப்போனா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளும் கூட சொல்லலாம். கூடவே பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கம் தடைகள் நீங்குது. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவங்களுக்கு உங்களுடைய வீட்டுல விரைவில் மழலை சத்தம் கேட்கும். அதே போல புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னாக்கா வங்கிகள்ல இருந்து உதவிகள் கிடைக்கும். புதிதொரு வியாபாரம் தொடங்க இன்னைக்கு முயற்சி பண்ணுவீங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கராரா இருக்கிறது ரொம்ப அவசியம். ஒரு சிலருக்கு காதல் கசக்குங்க, அதனால விட்டு கொடுத்து போகணும். அதே போல பெண்களுக்கு நினைச்ச வரன் அமையும். ஒரு சொத்து பிரச்சனை, அதுல இருக்கக்கூடிய இழுபறிகள்லாம் நீங்கி நல்ல முடிவை பார்ப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். தந்தை சொல்லுக்கு செவிசாய்க்கிறது நல்லது. குடும்பத்துல சுப விசேஷங்களுக்கு ஏற்ற நாள். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்குமே இன்னைக்கு சிறப்பான நாள் தாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தங்கவத்தனை எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதுங்க. விட்டு கொடுத்து பொறுமையா ஒரு விஷயத்தையும் செய்யணும், அதுதான் நமக்கு நல்லது. அதே போல தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கொஞ்சம் மருத்துவ செலவு வந்து போகும். உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்தை வந்து தடபுடலா நடத்த ஏற்பாடு பண்ணுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் வரும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி அடைவீங்க. அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து வைத்து சந்தோஷப்படுவீங்க. உடன்பிறப்புகள் சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. சொந்தமா பிளாட் வாங்குறது, நிலம் வாங்குறது, இது போல ஆசைகள் கை கொடுங்க. பெண்களுக்கு உறவுக்கார பெண்கள் கிட்ட வீண் பேச்சை தவிர்த்துக்கோங்க. இல்ல அவங்களே ஏதாவது வம்பா பேசினா கூட சரிங்க, நீங்க ஒதுங்கிருங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை காப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை இல்லைன்னு வருத்தப்படுவீங்க. அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் கிடைக்கும். நண்பர்கள் நம்பி முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைப்பீங்க. குறிப்பா பங்கு சந்தையில் லாபம் கிடைக்குங்க. பயணங்களின் போது கவனம் தேவை. உங்களுடைய நீண்ட கால கனவு வீடு வாங்கணுன்ற முயற்சி இன்னைக்கு பலித்தமாகும். பங்காளிகள் கிட்ட ஒற்றுமை வருங்க. சரியான வேலை அமையலன்னு சொல்லி தவிச்சவங்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கூடவே அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் தரக்கூடிய நாளா இருக்கு. சுமாரான வேலையில இருக்கவங்க கூட பெரிய நிறுவனத்துல நல்ல பதவியில அமர்வீங்க. வியாபாரம் செழிப்படுது. காதலர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புணர்ந்து செயல்படணுங்க. பெற்றோர்களை கணவன் நனவாக்க இன்னைக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதே போல விவசாயிகளுக்கு இந்த நாள் சிறப்பான நாளுங்க. பெண்களுக்கு பிறந்த வீட்டுல இருந்து சொத்து பணம்லாம் வரும். சொல்லப்போனா இந்த நாள் யோகமான நாள் கூட சொல்லலாம். இதுல பெண்கள் அந்த சுய உதவி குழுல தலைமை தாங்குவீங்க. குடும்ப விஷயத்த வெளியில சொல்லாம இருக்கிறது நல்லது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கு. இதோட இந்த கருத்து வேறுபாடால பிரிஞ்சு போன உடன்பிறப்புகள் ஒன்று சேர்வீங்க. அவசர தேவைக்காக நீங்க வாங்கி கடனை இன்னைக்கு அடைப்பீங்க. இதோட உங்களுடைய மகன் மற்றும் மாப்பிள்ளை மூலம் சுகம் உண்டாகும், சௌகரியங்கள் கிடைக்கும், உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும், ஆசைகள் நிறைவேறும். இது போல சாதகத்தை சொல்லி முடிக்கலாம். அதே போல ஒரு சிலருக்கு புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு, பால் காய்ச்ச இன்னைக்கு திட்டம் போடுவீங்க. முக்கியமான வேலையை இன்னைக்கு வந்து ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. கடினமான நேரங்கள்ல குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. மூத்தவங்களுடைய ஆலோசனை ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு துணை உண்டுங்க. அதே போல அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்க முயற்சிகள் கூட வெற்றி கொடுக்கும். சொல்லப்போனா நீ எதிர்பார்த்ததை விட அதிக அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நாளா இருக்கு.
இதோட இன்னைக்கு உங்களுடைய பண பற்றாக்குறை அகலுதுங்க. பாசம் மிக்கவங்களுடைய நேசம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால லாபம் உண்டு. உடல் நலமும் சீராகி உற்சாகமா செயல்படுவீங்க. கூடவே உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் அசதி இருக்குதுங்க. தேவையற்ற அலைச்சல் வந்து நீண்ட தூர பயணங்களின் போது வாய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணுங்க. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்கள்ல கட்டுப்பாடு தேவை. டென்ஷனை குறைச்சிக்கணும். தேவையில்லாத கோவப்படக்கூடாது. என்ன பேசினாலும் சரி, குறிப்பா சின்ன சின்ன பிரச்சனை பெருசா வந்து யோசிக்காதீங்க. ஓகேங்களா? அதே போல அடம் பிடித்து எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்காதீங்க. பெரியவங்களை பகச்சிக்காதீங்க. பெரியவங்க சொல்றதை கேளுங்க. எல்லாத்துக்கும் மேல நம்ம முன்னாடி சொன்னதுதான், தோற்ற பொலிவு அதிகமாகும். கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்கும். பழைய பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. வியாபாரத்துல சில சூட்சமங்களை அறிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்தி வெற்றியும் அடைவீங்க. விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. தடைப்பட்ட வேலையை செஞ்சு முடிப்பீங்க. உத்தியோகத்துல மதிப்பு உயருது. ஒட்டுமொத்தமா மாற்றம் நிறைந்த ஏற்றத்தை தரக்கூடிய அனுகூலத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடிய சாதகமான நாள் தான். இதோட இந்த நாளினுடைய சிறப்பு, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டு. இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூணு பேரையும் பொதுவா நம்ம என்ன சொல்றோம், சிம்மராசின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் உங்களுடைய பொலிவு அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. கூடவே பண வரவால வளம் காணும் நாள். உங்களுடைய செயல்பாடுகள்ல ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகும் நாள். நேற்றைய எண்ணங்கள் நிறைவேறும் நாள். எடுத்த வேலைகள் வெற்றிகரமா முடியும். அடுத்து பூரம் நட்சத்திரம், குழப்பங்களிலிருந்து வெளிவருவீங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. ஒரு வாரத்துல சொல்லாக்க இன்னைக்கு நிறைய சூட்சமங்களை கத்துப்பீங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாள். மத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்க வேணாம். பெரியவருடைய வழிகாட்டுதல் நன்மை கொடுக்கும். வியாபாரம் விருத்தியாகும். ஸோ ஒட்டுமொத்தமா எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் சிறப்பான நாள் தான். இருந்தாலும் இந்த நாள் முழுக்க நம்ம நினைச்சது நடக்கணும், தெய்வ அனுகிரகம் துணை வரணும் அப்படின்னு நினைச்சா நாள் முழுக்கவே பெருமாளையும் சூரிய பகவானையும் நினைச்சுக்கிட்டே இருங்க. மனசுக்குள்ள இந்த இரண்டு தெய்வங்கள் குடியிருக்க இந்த நாள் உங்களுக்கு பாதுகாப்பு தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைய தெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.